டைம் ஆகுது.
நைட் ஆயிடுச்சா?
ஆ ஆ சரி.
சரி, அப்போ நான் அப்படி வந்துடுறேன்.
ஆ சரி, டைம் என்ன பாரு, நான் சீக்கிரம் வரேன்.
சீக்கிரம் சீக்கிரம். ஆறேகால்.
6:15 தான் வந்தா, பொறுமையா தான் வருவான். போய் நேரம் வந்து வா. நான் மாட்டுல சுத்தினே போயிட்டு போறேன். சரி ஓகே, பாத்துட்டு வரேன்.
ஒரு என்ட்ரன்ஸா, அங்க ஒரு என்ட்ரன்ஸ்.
சரி சரி.
அதுதான் நம்ம வந்த இடம்.
ம்.
சீக்கிரம் வா.
வந்த ஓ அந்த இடத்துக்கு வந்துடணுமா?
ஆ,
பழசுல அங்க வண்டி விட்டது அங்கயா?
ஆமா.
சரி, வரலன்னா எதிர்க்க வந்துரு. எங்க? அங்கதானே? அப்படிதானே வந்துட்டு இருக்கவ? சரி. அது கட் ஆயிடுச்சுப்பா. லைக் லைவ் என்னோட நேரமே என்ன சொல்றது, tower cut ஆயிடுது.
Park எதுவுமே
உங்களுக்கு தெரியும்ல என்னோட ப்ராப்ளம். எப்ப பார்த்தாலும் நெட்வொர்க் இஷ்யூஸ், எப்ப பார்த்தாலும் ஃபேமிலி பிஸி. சரி வந்ததே வந்தோம். சரி கொஞ்ச நேரம் போட்டுட்டு இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்கு, சீக்கிரமா நடந்து வர சொல்லிட்டு ஹஸ்பண்ட் இப்படி திரும்பி இருக்காங்க. Have you eaten? இல்ல, இனிமேதான் வீட்டுக்கு 6:15 ஆகுது. நான் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து இட்லி சுடணும்.
நடக்கிறவங்களுக்கு வழி விடுங்க.
ரொம்ப ரம்மியமா இருக்குல்ல இந்த பிளேஸ், இந்த இடத்துல. இப்பவே சுத்திக்கிட்டு இருக்கு நெட்டு. அப்படியா? அச்சச்சோ, எனக்கு ஏதோ காமிச்சிட்டு இருக்கு, சுத்துதா? சரி போங்க, எப்ப கட் ஆகுதோ தெரியாது, பாப்போம். சுத்துதா உங்களுக்கு? பரவாயில்ல, இருக்கட்டும். உங்களுடைய நேரம் அப்படித்தான் இருக்கு, என்ன பண்றது? பாப்போம், ஒரு நேரம் நமக்கு நல்ல நேரம் வரும் அஜித். உண்மையாலுமே ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நமக்கு நல்ல நேரம் கண்டிப்பா வரும். அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.
சார், அந்த குழந்தைங்களை செடியெல்லாம் பிச்சு போட வேண்டாம்னு சொல்லுங்க. உள்தரமை.
உங்களுக்கு வீட்டு வேலையே அதிகமா இருக்கு, என்ன பண்றது? நான் அந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்க கூடாது. உண்மையாலும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், பின்வாங்க கூடாதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பு சுவரை தாண்டி யாரும் உள்ள போக வேண்டாம். மேல்நிலை பகுதி தண்ணி அதிகமா இருக்கு.
இதெல்லாம் உட்கார்றதுக்காக நமக்கு ரவுண்ட் சூப்பரா போட்டிருக்காங்க.
யாரும் உள்ளார எட்டி பார்க்காதீங்க. அந்த செடியாண்ட யாரும் எட்டி பார்க்காதீங்க.
மிக அருமையாக உள்ளது இயற்கை காட்சி. நன்றி அஜித், நன்றி, thank you so much.
நடைப்பயிற்சி பகுதியில கூடிய சிறுவர் விளையாட்டு பகுதியில குழந்தைகள் யாரும் கூட்டம்.
நான் நினைப்பேன், ஆனா அஜித் என்னாச்சு, ஏன் நம்மளோட ஷார்ட்ஸுக்கெல்லாம் அதிகமா காணோம்? ஆனா அஜித் அவர்கள் ரொம்ப மிஸ் தான் பண்ணி, என்னடா நமக்கு சப்போர்ட் பண்ற ஒரு பர்சனும் வந்து காணோமே சொல்லிட்டு. பேர்ட்ஸ் எல்லாம் டிராயிங் எல்லாம் ரொம்ப சூப்பரா வரைஞ்சிருக்காங்க. I visited yesterday. Wow, நீங்க திருவண்ணாமலையா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்க.
ஊர்ல அவன் தெரியலடா, ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்க.
மாலை வணக்கம் சகோ. சகோ எல்லாம் எப்படி இருக்கீங்க சகோ? ரொம்ப மிஸ் பண்ண சகோ, உண்மையாலுமே ரொம்ப தூரமா போயிட்ட மாதிரி இருந்துச்சு. அடிக்கடி நமக்கு சப்போர்ட் பண்ற உறவுல நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்களேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணேன். பாஷா குமார், இது என்ன ஊர் சீஸ்? இது திருவண்ணாமலை பாஷா. பிடிச்சிருக்கா? லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Car street only. ஓ, கார் ஸ்ட்ரீட் மட்டும்தான் வந்தீங்களா? சிலம்பரசன், நீங்க எந்த ஊரு? நம்ம ஊரா? திருவண்ணாமலையா? நல்லா இருக்கிறேன் சகோ, நீங்க எப்படி இருக்கிறீங்க? நானும் நல்லா தான் இருக்கிறேன் சகோ. தண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா தாகத்துக்கு.
இந்த நடைப்பயிற்சி பகுதியில யாரும் கூட்டமா நிக்காதீங்க. இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா நல்ல உள்ளங்கள் அதிகமாக உள்ளார்கள், சப்போர்ட் நாங்களும் பண்றோம்.
சண்டே கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க பொதுமக்கள்.
எல்லாருமே நல்ல உள்ளங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ண காத்து இருக்காங்க தான் அஜித்.
அந்த நடைப்பயிற்சி பகுதியில கும்பலா நிக்காதீங்க.
ஆனா என்னோட நேரம், நான் சரியான நேரத்துக்கு வீடியோ போடுறது இல்ல, சரியான நேரத்துக்கு லைவ் போடுறது இல்ல, அதான் என்ன எல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க.
நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு.
Thank you, நன்றி அஜித்.
பூங்காவை சுத்தி உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு இடம் ஒதுக்கி விட்டுருக்காங்க.
லைக் செய்தே அழகா இருக்கு இந்த இடம், சூப்பரா இருக்குப்பா. நானே செகண்ட் டைம் தான் இப்ப வந்திருக்கேன்.
அங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க திருவண்ணாமலையில.
நடக்கக்கூடிய வழியில நிக்காதீங்க.
நான் 1000 மீட்டர் கூட இன்னும் வரல, ஸ்லோவா நடந்து அழக ரசிச்சுட்டே வரேன். திருவண்ணாமலை கார் ஸ்ட்ரீட்ல வீடு. கார் ஸ்ட்ரீட்டா? அது கூட எனக்கு எங்க இருக்கு தெரியாது பாஷா. நான் வந்து திருவண்ணாமலையில வேட்டவலம் ரோட்ல இருக்கேன். ஹஸ்பண்ட் கூட்டு வருவாரு, எங்க போனாலும் வந்தாலும் ஹஸ்பண்ட் கூட்டு போவாரு, கூட்டு வருவாரு. நான் பைக்லயே உட்காந்து பைக்லயே வந்துருவேன். அதனால வழியெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க சொல்றது கூட எனக்கு தெரியாது. நான் இருக்க இடம் உங்களுக்கு தெரியுதா? நேரம் எனக்கு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நேரம் உங்களுக்குமா? எனக்கு தான் நேரம் கிடைக்கல அஜித். மிக அருமை சகோ, சூப்பரா இருக்கு சகோ.
வெளியில இருந்து உணவு பண்டமோ தின்பண்டமோ பூங்காவுக்குள்ள யாரும் கூட்டிட்டு வரக்கூடாது.
லைக் பண்ணிட்டியா சகோ? உன்னோட லைக் எல்லாம் வந்து எனக்கு தேவை சகோ.
அங்க வெளியில சைட்ல கடை போட்டிருக்கவங்க யாரும் வந்து உள்ளார எடுத்து போறவங்களுக்கு கொடுக்காதீங்க.
வேட்டவலம் ரோடு விஜயாம்மாள் ரயில்வே கேட் இருக்கா?
நாலுல இருந்து கடையை விடக்கூடாதுங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க பாருங்க.
விஜயம்மாள் தாண்டி விழுப்புரம் கேட், விழுப்புரம் போற ரயில்வே கேட் இருக்கா?
கடை போடுறவங்க ஏன் உள்ளார கொடுக்குறீங்க நீங்க?
அங்கதான் நம்ம வீடு.
சிலம்பரசன், நீங்க என்ன பண்றீங்க? திருவண்ணாமலை தானா உங்க வீடு? ஊரே வா? வேட்டாளம் ரோடு இதேம்மா. ஹாய் தோழி. என்ன பேரு? அப்ரஹாமா? ஜாதி இப்ராஹிம். அம்ஜாதி இப்ராஹிம். பேர் சரியா படிக்கல, மன்னிச்சிடுங்க. Like done, thank you so much உறவே. Yes I know. Railway gate.
இந்த நடைப்பயிற்சி பகுதியில ரெண்டு சைடும் நடைப்பயிற்சி பகுதியில போறவங்க வந்து ரெண்டு சைடு இருக்கிற அந்த செடியெல்லாம் கையில வைக்காதீங்க, பிச்சு போடாதீங்க.
ஆமா, ரயில்வே கேட்டு தான் நம்ம வீடு. இது என்ன தெப்ப குளமா சகோ? இல்ல சகோ, இது வந்து ஏரி. இந்த ஏரிய வச்சு இத வச்சு ஒரு பார்க் ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு நம்ம திருவண்ணாமலையில இருக்க அமைச்சர் ஏவா வேலு முயற்சியில இத பண்ணிருக்காங்க.
நடைப்பயிற்சி பகுதியில இருக்கக்கூடிய அந்த புல்தரை மீதெல்லாம் போய் அமராதீங்க. நடைப்பயிற்சி பகுதியில இருக்கக்கூடிய அந்த மின் விளக்கு மேல சாஞ்சுக்கிட்டு யாரும் போட்டோ எடுக்காதீங்க.
ஃப்ரீ தான் சகோ, எல்லாமே ஃப்ரீ, ரொம்ப ஃப்ரீ, நம்ம எல்லாத்துக்குமே ஃப்ரீ. ஹாய் செல்லா ப்ரோ, நான் நிலா பெண் நிஷாவா? நிலா தோழி, யாரோட ஐடி இது?
மின் விளக்கு மேல எல்லாம் யாரும் போய் சாயாதீங்க, போஸ்டர் மேல சாயாதீங்க.
நிஷா தோழி, எனக்கு ரொம்ப வருத்தம் தோழி. நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டு நீங்க பார்க்கவே இல்லை, அது ரொம்ப வருத்தம்.
போட்டோ எடுக்கணும்னா அந்த மின்சார அந்த கம்பி மேல போய் சாயாதீங்க.
நான் அதை எங்கேயும் பேசுறது கூட எனக்கு வழி இல்லை. சரி பப்ளிக்ல எங்க பேசுறதுன்னு விட்டுட்டேன். Having men's wear shop in car street. நான் எங்க ஹஸ்பண்டை கேட்டு பாக்குறேன் சிலம்பரசன் அவர்களே, இந்த இடம் எங்கன்னு சொல்லிட்டு. நிஜமா எனக்கு தெரியாது. திருவண்ணாமலையில நான் இவ்வளவு வருஷம் குப்பை கொட்டுறேன்னு தான் பேரு. உண்மையாலுமே எந்த பிளேஸ் எங்க இருக்குன்னு தெரியாது. நிஷா சகோதரி, புதுசு புதுசா ஐடியில வரீங்க. My son ID message போட்டீங்களா? நிஜமா நான் பார்க்கவே இல்லை தோழி, ரொம்ப வருத்தப்பட்டேன் தோழி. இப்படி ஒரு எமர்ஜென்சினா நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியாம ஆயிட்டோமே, அவ்வளவு தூரமா ஆயிட்டோமா. இதெல்லாம் நான் நினைச்சு சொல்லிக்கிட்டே இருந்தேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூரமா போறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு. பாருங்க தோழி, மெசேஜ் போட்டேன். அதுக்கப்புறம் சரி இனிமே நிஷாக்கு நம்ம எப்ப மெசேஜ் போடுவோமா மாட்டோமான்னு ஃபீல் தான் பண்ணிட்டேன். சன்ரைஸ் ஹாய், வணக்கம், வாங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கா? அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. ஹாய் சிஸ், இது எந்த ஊரு? பிரபஞ்சம், திருவண்ணாமலை. பிரபஞ்சம் மாதிரியே இருக்குல்ல பாக்குறதுக்கு, ரொம்ப பிரபஞ்சம் மாதிரியே இருக்கு. மியூசிக்கு, ஃப்ரெண்ட்ஸு, மக்கள், இல்ல செல்லா ப்ரோ, ஐயோ என்னோட லைவ் போயிட்டு இருக்கு. சோ இந்த ஐடியில வந்தேன். ஓஹோஹோ அப்படியா, சைலண்ட் லைவ் போட்டிருக்கீங்களா? சூப்பர் நிஷா. நிஷா செம்ம, ஆல் the best Nisha. சூப்பரா போயிட்டு இருக்கு லைவ். அந்த அதை பத்தி தான் நான் கேட்டேன். அந்த ஆப்ஷன் எனக்கு வரவே இல்லை, எனக்கு என்னாச்சு தெரியல. ஒருவேளை ஆப்ஷன் வருமா, என்ன ரீசன் வரல, அது கேட்க தான் நான் மெசேஜ் போட்டேன். கால் பண்ணிருக்கலாமே தோழி. தோழி நீங்க லைவ் காலையிலயும் மாலையிலயும் போடுறீங்க, 5 hours 7 hours எல்லாம் இருக்கா? நம்ம ஏதாச்சும் போட்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? நம்ம அதை பார்க்கணும் இல்ல தோழி.
அந்த கோவில்ல பாதுகாப்பு கம்பி
அதனாலதான் தோழி நான் போடல. ரொம்ப ஆனா ஃபீல் பண்ண தோழி.
அதான் தம்பி, அந்த பாதுகாப்பு கம்பி வேலிக்கு மேல இறங்குப்பா.
அது ஃபர்ஸ்ட் ஒரு பிக்சர் அமிச்சிருந்தா அது மட்டும் ப்ளூ டிக்கு காமிச்சிச்சு. அதுக்கப்புறம் வேர்ட்ஸ் எல்லாம் அமிச்சது, டைப் பண்ண டெக்ஸ்ட் எல்லாம் வந்து காமிக்கல. நிறைய கூட்டம் தோழி, சூப்பரா இருக்கு. கோவமா இருப்பீங்கன்னு நினைச்சேன், அதே போல ஆகுது. கோவம் இல்ல தோழி, ரொம்ப வருத்தம். நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். என் தம்பி ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லி ஃபீல் பண்ணேன் தெரியுமா. ரொம்ப இசையெல்லாம் அவங்க சூப்பரா இருக்கு. நான் வேலையில இருக்கேன் சகோ, மொபைல் சார்ஜ் இல்ல. மீண்டும் சந்திப்போம், போயிட்டு வாங்க சகோ. இன்னைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். சிஸ்டர் என்னைக்கும் மிஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். அப்படி இல்ல தோழி, நீங்க நான் பேசியிருப்பேன். சிவாவையும் சிவா சிஸ்டரையும் காணாமா? என்ன இது சைலண்ட் லைவா? எனக்கு ஒண்ணும் புரியல. நான் அப்ப உங்களுக்கு பிஸியா தான் இருந்தேன். உங்களுக்கு தெரியும்ல பூஜை நேரம் அதுன்னு சொல்லிட்டு. அந்த பூஜை நேரத்துல அவங்க சரி நான் லைவ் போடும்போது சிஸ்டர் என்னோட லைவுக்கு வாங்க சொன்னாங்களா, அதனால நான் டக்குன்னு அவங்க லைவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்தேன். அவங்க இல்லையா சைலண்ட் லைவ் போல அப்படின்னு நினைச்சிட்டு உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு நான் பூஜை டைமுக்கு வந்துட்டேன் தோழி. கோவம்லாம் இல்ல தோழி, உண்மையாலுமே வருத்தம் மட்டும்தான் தோழி. Miss you so much. Open gym available in park. ஆமா பார்க்ல இருக்கு, பட் அது வந்து மறுபடியும் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு போல. ப்ராப்ளம் இல்ல, இன்னும் இன்புட் பண்றாங்க. இன்னும் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எக்யூப்மெண்ட்ஸா, அது இன்னும் கொஞ்சம் அதுல சேர்க்கறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க இன்னைக்கு. நல்லது, நன்றி. மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பா நாங்கள் அனைவரும் இருக்கிறோம், சப்போர்ட் பண்றோம் உங்களுக்கு. Thank you Ajith.
அந்த பழைய ஓம் சக்தி கோயிலாண்ட பாரு, அந்த கம்பி வேலி தாண்டி வரதுக்கு பாருங்க, லைட் அடிச்சுக்கிறேன்.
உண்மையாலுமே நீங்களாம் என்னோட பிக் சப்போர்ட்டர். நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க, செல்லா, நிஷா எல்லாருமே. இப்போ சிலம்பரசன் அவர்கள் வந்திருக்காங்க, அவரும் சப்போர்ட் பண்ணுவாரு நம்புறேன். அதுவும் நம்ம ஊருக்காரா இருக்காரு, நமக்கு சப்போர்ட் பண்ணாம போவாரா? சப்போர்ட் பண்ணுவீங்க தானே?
சிலம்பரசன் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஹாய் ஷா, ஹாய். நல்லா இருக்கேன் தோழா, நல்லா இருக்கேன் ஷா. ஹாய் ஷா, வாங்க. நான் நிஷா. நிஷாவை தெரியாம இப்ப ஷா தவிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. நீங்களே அறிமுகப்படுத்துற லெவலுக்கு ஆயிடுச்சு ஐடியா.
நடைபயிற்சி பயிற்சி
முத்துகிருஷ்ணன் ஹாய், வணக்கம். இந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது நம்ம திருவண்ணாமலை. பிடிச்சா லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் நிஷா, நீங்களா? ஓகே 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 தோழி, நான் பிஸி தான் லைவ்ல. பரவாயில்ல தோழி, அப்படிதான் இருக்கணும். அது வந்து எல்லாருக்கும் வரமா அமையாது, உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்லபடியா போங்க. நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க, நான் பின்னாடி வந்துட்டே இருக்கேன். பொறுமையா வந்துட்டு இருக்கேன், பிரச்சனை இல்ல. போயிட்டு வாங்க, போயிட்டே இருங்க. வெற்றி பாதையை நோக்கி நகர்ந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு நாங்களும் இருக்கோம். என்னாச்சு நிஷா? பழைய ஐடி சாருக்கு தெரியாதா ஷா?
நடைபயிற்சி பள்ளியில நடந்து போறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, நிக்காதீங்க.
லைவ் போயிட்டு இருக்கான் அதுல, நீங்க அதுல பாக்கலையா? அப்போ லைவ் வந்தா வருவீங்களே, எப்படி மிஸ் பண்ணீங்க?
உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுன்னா அங்க சுத்தி இடம் இருக்கு, அங்க போய் உட்காருங்க.
நிஜமா நான் கவனிக்கல, அதுதான் தோழி எனக்கு வருத்தம். ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன், அதை கவனிக்காம போயிட்டீங்களேன்னு வலி வலி வேதனை கவலை பத்தி திருப்பி நான் மெசேஜ் போடவே இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தத்துலதான் நான் மெசேஜ் போடல தோழி, வேற ஒண்ணும் இல்ல. லைவ் போயிட்டு இருக்கு ஷா, நீங்க எங்க என்ன பண்றீங்க? லைவ்ல எல்லாம் இருக்கணும் தோழி. நான் என்னோட லைவ் வந்து லைக் போடுவேன், ஷா போடுற கமெண்ட்ஸ் பார்ப்பேன். அப்ப நீங்க பேச மாட்டீங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதனுடைய அது பேர் என்னது டிப்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அப்புறம் நான் வந்துருவேன் தோழி. நான் தினமும் உங்க லைவ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னோட ஹஸ்பண்ட் வாக்கிங் 2 ரவுண்டு போயிட்டாரு. நான் இன்னும் இங்கே தடவிட்டு நின்னுன்னு இருக்கேன். நான் 2வது ரவுண்டு போயிட்டு வருவேன், நீ வந்து என்ட்ரன்ஸ்ல நிக்கணும் சொன்னாரு. நான் இல்ல டைம் என்னன்னு கேட்டேன். அப்ப வந்து 6:15 ஆச்சு. 6:15 தான் ஆகுதா, அப்பனா நான் ஸ்லோவா தான் வருவேன் அப்படின்னு சொன்னேன். சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. எப்ப வரோம் நம்மனா அடிக்கடி அவரு தினமும் வராரு வாக்கிங்கு. அவருக்கு இந்த ஏரியாவில தினமும் வராரு, அதனால அவருக்கு புதுசா இருக்கு இல்ல பழசா இருக்கு அவருக்கு. நான் இன்னைக்குதான் செகண்ட் டே வரேன். இது வந்து morning 5 to 9, evening 5 to 9 தான் போல.
ஷா ஷா இருக்கீங்களா? என்னாச்சு ஷா? அப்புறம் தோழி இருக்கீங்களா? இஷா தோழி, உங்க மேல எனக்கு என்னைக்கும் கோவம் இருந்ததே இல்ல. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தான் அதுல இருந்து தோழி தோழின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில நம்ம வந்து தோழி இல்லாம ஆயிடக்கூடாது. அது யாருக்கும் வந்து ஒரு சலிப்பாயிடக்கூடாது தோழி. நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணணும். இல்ல நான் வந்து உங்களுக்கு ரொம்ப தூரமாயிட்டனோன்றதுதான் வருத்தமா இருந்துச்சு. நம்ம மெசேஜ் கூட பாக்கலையே தோழி, அப்படிதான், வேற ஒண்ணும் கிடையாது. சரி, நான் கொஞ்சம் வேகமா நடக்கிறேன். அழகான சின்ன தேவதை அவள்தானே உங்கள் பூமகள், நாடோறும் நீங்கள் கண்டேன். நிறைய செடி கொடி மரம் நிறைய வளர்த்திருக்காங்க.
அம்மா திருவண்ணாமலை லைன்ல உட்காந்துருக்கீங்க பாருங்க,
இதுதான் ரோடு பாத்தீங்களா, main road, Tirukoilur main road.
அம்மா திருவண்ணாமலை பக்கத்துல உட்காந்துருக்கீங்க பாருங்க.
Main ரோடுல திருக்கோயிலூருக்கு போற, அதாவது பைபாஸ்ல இருந்து போறது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த ரூட்லயும் போகலாம், பைபாஸ் ரோடு திருக்கோயிலூருக்கு. அப்படியே இதை புடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனா பெரிய கோயில் போலாம், சென்னை போலாம், வேலூர் போலாம். நல்லா இருக்கு, சுத்தி லைட்டிங் எல்லாம் சூப்பரா இருக்கு. சிலம்பரசன் இருக்காங்களா தெரியல. ஓஹோ, பிஸி தான் லைன்ல. சிலம்பரசன் வந்தாங்க. அண்ட் நம்ம ஊரு கார் ஸ்ட்ரீட் பார்க்க எனக்கு தெரியல.
நம்ம எந்த மரம் கட்டினாலும் இடிஞ்சு விழுந்து போகுது.
சிலம்பரசன் இருந்தீங்கன்னா நான் அடுத்த லைஃப் வாங்க, நான் எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டு சொல்றேன் திருவண்ணாமலையில எங்க இருக்கு கார் ஸ்ட்ரீட்டு அப்படின்ட்டு. ஜிம் பக்கத்துல இருக்கா? இல்ல இல்ல, இங்க ஜிம் அவைலபிளான்னு கேட்டீங்க, வேற ஒண்ணுல. ஓகே, நம்ம இன்னும் அந்த இடத்துக்கு போகணும், என்ட்ரன்ஸுக்கு போகணும். பூச்சி வெட்டுக்கிளி வந்து என் மேல டக்குன்னு அடிச்சிட்டு போகுது. வெட்டுக்கிளி வெட்டி வந்து வெட்டி வேறு வாசம் காத்தோட சுத்தி வருது.
அழகான சின்ன தேவதை அவள்தான். ஹேய்யா, செமையா பண்றான் பேபி. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா? பொன்மாலை பொழுது பிடிச்சிருக்கா? பொன் இரவு பொழுதா வேற ஆகிடுச்சு. இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்க.